அன்பிற்குரிய மக்களே, ஆண்டவரது பெயரால் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இந்த நாளிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற எசேக்கியேல் இறைவாக்கினரது நூலிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தையை வாசிக்க கேட்போம்.
எசேக்கியேல் உங்களுக்கு ஒரு அடையாளமாயிருப்பான். இறைவாக்கினர் எசேக்கியேல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி நான்கு, இறை வார்த்தைகள் பதினைந்து முதல் இருபத்தி நான்கு முடிய. ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. மானிடா, உன் கண்களுக்கு இன்பம் தருவதை உன்னிடமிருந்து ஒரே நொடியில் எடுத்துவிடப் போகிறேன். ஆனால் நீ புலம்பவோ அழவோ கண்ணீர் சிந்தவோ கூடாது. மெதுவாய் பெருமூச்சு விடு. இறந்தோர்க்காய் புலம்பாதே. உன் தலைப்பாகையை கட்டிக்கொள். காலில் மிதியடியை அணிந்து கொள். உன் வாயை மூடிக்கொள்ளாதே. இழவு கொண்டாடுவோரின் உணவை உண்ணாதே. நான் மக்களிடம் காலையில் உரையாடினேன். மாலையில் என் மனைவி இறந்து விட்டாள். மறுநாள் காலையில் ஆண்டவர் கட்டளையிட்டதை செய்தேன். அப்போது மக்கள் என்னிடம், நீர் செய்வதன் பொருள் என்னவென்று எங்களுக்கு சொல்ல மாட்டீரோ என்று கேட்டனர். எனவே நான் அவர்களுக்கு சொன்னது, ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. இஸ்ரேல் வீட்டாருக்கு சொல், தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: உங்கள் வலிமையின் பெருமையும் கண்களின் இன்பமும் இதயத்தின் விருப்பமுமாகிய என் தூயகத்தை நான் தீட்டுப்படுத்துவேன். நீங்கள் விட்டு சென்ற ஆண் மக்களும் பெண் மக்களும் வாளால் மடிவர். நான் செய்தது போல் நீங்களும் செய்வீர்கள். நீங்களும் உங்கள் வாயை மூடிக்கொள்ள மாட்டீர்கள். இழவு கொண்டாடுவோரின் உணவை உண்ணவும் மாட்டீர்கள். தலைப்பாகையை உங்கள் தலையில் வைத்திருப்பீர்கள். கால்களில் மிதியடிகள் இருக்கும். நீங்கள் புலம்பவோ அழவோ மாட்டீர்கள். ஆனால் உங்கள் குற்றப்பழி குறித்து தளர்வுற்று உங்களிடையே புலம்பிக் கொள்வீர்கள். இவ்வாறு எசேக்கியேல் உங்களுக்கு ஒரு அடையாளமாயிருப்பான். அவன் செய்தது போல் நீங்களும் செய்வீர்கள். இவை நடக்கையில் நானே தலைவராகிய ஆண்டவர் என அறிந்து கொள்வீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
இணைச்சட்டம் முப்பத்தி இரண்டு. நீ உன்னை ஈன்ற பாறையை புறக்கணித்தாய்.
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 உன்னை ஈன்ற பாறையை புறக்கணித்தாய். உன்னை உருவாக்கிய கடவுளை மறந்துவிட்டாய். தம் மைந்தரும் தம் மகளிரும் தமக்கு சினமூட்டியதை ஆண்டவர் கண்டு அவர்களை இகழ்ந்து ஒதுக்கினார்.
நீ உன்னை ஈன்ற பாறையை
புறக்கணித்தாய்.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பத்தொன்பதாவது பிரிவு பிரிவு பத்தொன்பதிலே வாக்குகள் பதினாறிலிருந்து இருபத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் செல்வரான இளைஞர் ஒருவர் இயேசுவிடம் வந்து, போதகரே, நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன நன்மை செய்ய வேண்டும் என்று கேட்டார். இயேசு அவரிடம், நன்மையை பற்றி என்னை ஏன் கேட்கின்றீர்? நல்லவர் ஒருவரே. நீர் வாழ்வடைய விரும்பினால் கட்டளைகளை கடைப்பிடியும் என்றார். அவர் எவற்றை என்று கேட்டார். இயேசு, கொலை செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, பொய்ச்சான்று சொல்லாதே, தாய் தந்தையை மதித்து நட, மேலும் உன்மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்று கூறினார். அந்த இளைஞர் அவரிடம், இவை அனைத்தையுமே நான் கடைப்பிடித்து வந்துள்ளேன், இன்னும் என்னிடம் குறைபடுவது என்ன என்று கேட்டார். அதற்கு இயேசு, நிறை உள்ளவராக விரும்பினால் நீர் போய் உம் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்பொழுது விண்ணகத்திலே நீர் செல்வராயிருப்பீர், பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்றார். அவர் சொன்னதை கேட்ட அந்த இளைஞர் வருத்தத்தோடு சென்று விட்டார். ஏனெனில் அவருக்கு ஏராளமான சொத்து இருந்தது. கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பயணப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இளையவர்கள் உண்மையிலேயே வாழ்வினுடைய உண்மையை, யதார்த்தத்தை உணர்ந்திருக்கின்றார்களா, புரிந்திருக்கின்றார்களா என்று கேட்டு பார்ப்போமேயானால், இன்றைக்கு அவர்கள் அறிந்திருப்பது எல்லாம் வாழ்வு என்றால் பணம் வேண்டும், வாழ்வு என்றால் பொருள் வேண்டும், வாழ்வு என்றால் இன்பம் வேண்டும், வாழ்வு என்றால் எல்லாம் கைகூட வேண்டும், நினைத்ததை சாதிக்க வேண்டும், பொருள் பெருக்கிக் கொள்ள வேண்டும், பணத்தை திரட்டிக் கொள்ள வேண்டும், இதுவே வாழ்வு என்று கருதி இரவு பகலாய் அவர்கள் உழைப்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த செல்வங்கள் அவர்களுக்கு உண்மையிலேயே வாழ்வு தந்து விடுமா என்று நாம் கேட்டு பார்ப்போமேயானால், வாழ்ந்தவர்கள் சொல்லுகின்ற உண்மை, செல்வத்தால் பொருட்களால் பயன் இல்லை என்பதுதான் உண்மை. வெளிநாட்டிலே வாழ்ந்து வந்த ஒரு பெண்மணி தனக்கு புற்றுநோய் இருப்பதை அறிந்து அதற்கான மருத்துவம் பார்த்து கொண்டிருந்திருக்கின்றார்கள். பை நிறைய பணத்தை அள்ளி கொண்டு சென்று மருத்துவரை பார்த்து கேட்டிருக்கின்றார்கள், இந்த பணத்தை வைத்துக் கொள்ளுங்கள், எனக்கு சுகம் தாருங்கள் என்று சொல்லி. ஆனால் மருத்துவர்கள் சொன்னார்களாம், அம்மா, பணம் பெரிதல்ல, ஆனால் நாங்கள் உங்களை குணமாக்க இயலாத அளவுக்கு புற்றுநோய் முற்றி போய்விட்டது. எனவே உங்களை எங்களால் காப்பாற்ற இயலாது என்பதுவே சத்தியம் என்று சொன்னார்களாம் மருத்துவர்கள். ஆத்திரத்திலே, கோபத்திலே, எரிச்சலிலே அந்த பெண்மணி மருத்துவரினுடைய அறையிலிருந்து வெளியே வந்து கொண்டு வந்த அத்தனை பணத்தையும் வாரி இறைத்து தூற்றி போட்டுவிட்டு, இந்த பணம் என்னை சுகமாக்கவில்லை, இந்த பணம் என்னை வாழச் செய்யவில்லை, இந்த பணம் எனக்கு நலத்தை தரவில்லை, எனவே நான் நம்பிக்கை இழந்து நிற்கின்றேன், இந்த பணத்தினால் ஒன்றும் சாதிக்க முடியாது என்று சொல்லி பணத்தை தூர வாரி இறைந்து விட்டு அவர்கள் வெளியேறினார்கள் என்பதை ஒரு புகைப்பட காட்சி வெளியே சொல்லி காட்டியது ஊடகங்கள் வழியாக. பணத்தினால் வாழ்வு பிறக்காது, பணக்காரனுக்கு வாழ்வு இல்லை. ஊசியினுடைய காதிலே ஒட்டகம் நுழைந்தாலும் நுழையுமே ஒழிய பணத்தினால் மனிதன் எதையுமே சாதிக்க முடியாது என்பதுதான் நாம் பயணப்பட்டு கொண்டிருக்கின்ற நம்முடைய வாழ்விலும் இன்றைக்கு பல நூறு பேர் சொல்லி காட்டி கொண்டிருக்கின்ற அல்லது பல மக்களினுடைய வாழ்வு சொல்லி தந்து கொண்டிருக்கின்ற பாடமாக அமைந்திருக்கிறது. இருந்த போதிலும் இன்றைக்கு மனித கூட்டம் அந்த பணத்தைத்தான் தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கின்றது. இளைஞன் வருத்தத்தோடு வெளியே சென்றானாம். காரணம், அவனுக்கு ஏராளமான சொத்து இருந்தது. ஆண்டவர் அவனிடம் கேட்கின்ற ஒரு இறுதியான காரியம், நிறைவுள்ளவராக விரும்பினால் நீர் போய் உம் உடமையை விற்று ஏழைகளுக்கு கொடும், அப்பொழுது விண்ணகத்திலே நீர் செல்வராய் இருப்பீர், பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்று அவர் கூறினார். பதினோராம் தேதி ஆகஸ்ட் மாதம் புனித கன்னியான கிளாரா அவர்களுடைய வாழ்க்கையினுடைய திருவிழாவை கொண்டாடினோம். பணக்கார குடும்பத்திலே வாழ்ந்த அந்த பெண்மணி ஒன்றை கண்டுகொண்டார்கள். இந்த பணமோ இந்த பொருளோ இந்த செல்வங்களோ எனக்கு வாழ்வு தந்து விடாது என்பதை உணர்ந்தவர்கள் முற்றிலுமாய் அவற்றையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு அசிசியாரோடு சேர்ந்து அவர்களோடு தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டு ஒரு எளிய வாழ்வை வாழத் தொடங்கிய போது அவர்கள் வாழ்வினுடையிலே நிறைவு கண்டார்கள் என்று பார்க்கின்றோம். புனித திருத்தொண்டரான லாரன்ஸ் விழாவை பத்தாம் தேதி கொண்டாடினோம். அந்த லாரன்ஸும் செல்வங்கள், சொத்துக்கள், சுகங்கள் உண்மையிலேயே வாழ்வு அருளாது. ஆண்டவரோடு இணைந்த நிலையிலே வாழ்வதுதான் உண்மையிலேயே வாழ்வு என்று சொல்லி அவர்கள் தன்னை தாழ்த்தி கொண்டார்கள், உயர்வு அடைந்தார்கள் என்பதை புனித திருத்தொண்டரான லாரன்ஸினுடைய வாழ்வு வரலாறும் நமக்கு சொல்லித் தருகிறது. எத்தனை எத்தனையோ புனிதர்கள் பணக்காரர்களாக இருந்த போதிலும் எல்லா செல்வத்தையும் குப்பை என கருதி அவற்றை புறம் தள்ளிவிட்டு ஆண்டவரே ஒப்பற்ற செல்வம் என்று சொல்லி தங்களை அவருடைய சன்னிதானத்திலே, தங்களை அவருடைய பிரசன்னத்திலே தாழ்த்தி கொண்ட போது அவர்கள் வாழ்வையும் வாழ்விலே நிறைவையும் கண்டார்கள் என்று புனிதர்களுடைய வாழ்வு வரலாறு சொல்லித் தருகிறது. எனவே வாழ்விலே பயணப்பட்டு கொண்டிருக்கின்ற நாம் அற்ப வாழ்வாகிய இந்த மண்ணுலக வாழ்விலே பொருட்செல்வம், பணச்செல்வம் தான் உண்மையிலேயே செல்வம் என்று கருதி நம்முடைய வாழ்வை தொலைத்து விடாமல் அவற்றை இல்லாதவர்களோடு பகிர்ந்து கொடுத்து நாம் நிறைவான மேலான ஆசீரை பெற்றுக்கொள்ள என்றென்றும் உண்மை உள்ளவராயிருக்கின்ற அந்த ஒப்பற்ற செல்வமாகிய ஆண்டவரை நாடுவோம். அவரிலே நாம் தஞ்சமடைவோம். அப்பொழுது நிலை வாழ்வை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இந்த எண்ணத்தோடு இந்த நாளை இனிய நாளாய் நாம் ஆக்குவோம். இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.